எந்த மொழியில் இருந்தாலும் பலன் மாறாது. எந்த மொழியில் இருந்தாலும் அவன் மனசை பொறுத்துக்குது. இப்போ கோயிலுங்களில் தமிழில் அர்ச்சனை பண்ணால் நல்லது, நான் கூட விரும்புகிறேன் அதை.
ஆமா.
ஆனால் தமிழ் அர்ச்சனை பண்ணால் நாலு பேர் கூட அங்கே நிற்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு பொருளினுடைய அர்த்தங்கள் புரிஞ்சு போச்சுன்னு சொன்னால் அங்கே நிற்க மாட்டாங்க. இதானா இவ்வளோத்தானா அப்படின்னு ஆயிடும். அது அர்த்தம் புரியாமல் அவன் சமஸ்கிருதத்தில் ஓதுறதால ஒரு மணி நேரம் ஆனாலும் அவங்க அங்கேயே நிற்கிறாங்க, புரியாததால. புரிஞ்சிடுச்சுன்னா அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. இப்போ அதுக்கு எக்ஸாம்பிள் ஒரு விஷயம் சொல்கிறேன். திருப்பதி இருக்குது இல்லை, தில்லை இருக்குது, திருவலங்காடு இருக்குது. திருவலங்காடுல போனீங்கன்னா சிவலிங்கத்துக்கிட்டவே மனுஷன் போகலாம், அர்ச்சனை பண்ணிக்கலாம், வரலாம். அதனால அங்கே யாருமே கூட்டம் போடல. ஓ இவ்வளோதானா, இது லிங்கமா, இது இது அப்படி போயிடுச்சு. ஆனால் திருப்பதியில் நீ உள்ளே போகும்போது இருட்டு, அந்த இருட்டில் போகும்போது அவன் ஜருகு ஜருகுன்னு வச்சு விட்டுடுவான் அவன். அதனாலே என்ன பண்ணுறான், நாலு நாளைக்கு அங்கே ரூம் எடுத்துக்கின்னு தங்குறான். ஒரு நாள் கூட நான் பார்க்கலையே அப்படின்னு நாலு நாள் அங்கே தங்குறான். அதனால கூட்டம் அங்கே அளவு மீறி போகுது. எந்த ஒரு பொருளையும் நேரடியாக பார்த்துட்டீங்கன்னா அதுக்கு மவுசு இருக்காது. அதே மாதிரி மந்திரம் வந்து நேரடியாக சொல்லிட்டாக்கா அதுக்கு மரியாதை இருக்காது. அதனால சமஸ்கிருதத்தில் இருக்கிறதால ஓடின்னு இருக்குது. ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன் கேட்டுக்கோங்க. இந்து மதம் அழிவுக்கு காரணம் பிராமணர். இந்து மதம் காப்பாற்றப்பட்டதுக்கு காரணமும் பிராமணர். ஏன்னா அவனுக்கு ஒண்ணுமே வருமானமே இல்லைன்னா கூட ஒரு கோயிலில் டெய்லி போய் விளக்கேற்றி கற்பூரம் கொத்தி அர்ச்சனை பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துடுவான். நம்ம ஆளுகிட்ட ஒரு கோயில் கொடுத்தீங்கன்னாக்கா அங்கே எதுவுமே காசு வரலப்பா, அங்கே ஏப்பா போகிறது அப்படின்னு விட்டுடுவோம். அதனால இந்த வே இந்து மதத்தை காப்பாற்றப்பட்டதும் பிராமணர்களால், இந்து மதத்தை ஜாதி பேதம் வச்சு அழிக்கப்பட்டதும் பிராமணர்களால். இந்து மதத்துல இந்த ஜாதி வீட்டில் வச்சுக்கோ. கோவில் வந்து ஒரு பொது இடம், இதை ஆஃப் பண்ணிப்பாங்க. கோவில் வந்து ஒரு பொது இடம், அங்க எல்லா ஜாதிக்காரனுக்கும் இறைவன்கிட்ட உரிமை உண்டு, அவன் வந்து கும்பிடலாம். ஆனா அவனை வெளியே நிறுத்திட்டான், நீ கோயில் உள்ள வரக்கூடாது, தீண்டத்தகாத. எவன்டா உலகத்துல தீண்டத்தகாதவன் இல்லையா? மனிதனா பிறந்தவன் அத்தனை பேரும் உயர்ந்தவன் தானே. நீ ஏன் தாயினுடைய கர்ப்பத்தில் தானே வந்து வந்த, அவனும் தாயினுடைய கர்ப்பத்தில் தானே வந்தான். அவனை வரக்கூடாது, நீ மட்டும் சாமி பக்கத்துலேயே நின்னுக்கலான்ற.
இந்த ஜாதி பேதத்தால மத மாற்றங்கள் ஏற்பட்டது. இன்னைக்கு முந்நூறு வருஷம் இந்தியாவை வெள்ளைக்காரன் ஆளும் போது கூட இவ்வளவு கிறிஸ்டின் கிடையாது இந்தியாவில். இந்துக்கள் எங்கன்னா போதனை பண்றேன்னா கிடையாது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஜாதின்னு பிரிச்சு ஒருத்தனை இழிவாக்கி ஒருத்தனை உயர்த்தி வைக்கும் போது இழிவானவன் மரியாதை தேவை. மனுஷனை ரெண்டு விஷயம் முக்கியம். அவன் வாழறதுக்கு மரியாதை வேணும், அவன் உயிரோடு இருக்கிறதுக்கு பசிக்கு ஆகாரம் வேணும். இந்த ரெண்டுக்கு தான் மனிதன் வாழ்ந்துனுங்கிறான். ஆனா இந்த மதத்துல மரிய மதம் புனிதமான மதம், தெய்வீக மதம் இந்து மதம். ஆனா இந்த செயலால இந்துக்கள்லாம் கிறிஸ்துவனா மாறணும். அதனால இந்து மத அழிவுக்கு காரணம் அடிப்படை பிராமணன். அதே நேரத்துல இந்து மதம் இவ்வளவு நாள் காப்பாற்றப்படுறதுக்கு எங்க போய் ஒண்ணுமே பைசா வருமானம் இல்லைன்னா கூட அவன் போய் அர்ச்சனை பண்ணி அந்த கோயிலை காப்பாற்றுவான். அந்த இந்து மதம் இது வரைக்கும் வாழறதுக்கு காரணமும் பிராமணன். அதனால இந்த மந்திரங்கள்ன்றது சமஸ்கிருதத்திலையும் ஹிந்திலையும் சொல்லும் போது இவனுக்கு புரியாத போது இவன் அங்கேயே நின்னான். இவனுக்கு புரிஞ்சு போச்சுன்னா இவ்வளவுதான மந்திரம் நாங்களும் சொல்லிட்டு வீட்டுக்கு போடுவான். அதனால அவன் சமஸ்கிருதத்துல சொல்லுங்க.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். உலகம் முழுக்க இருக்கிற ஐயாவோட பக்தர்கள், சீடர்கள், Norway, Denmark, Canada, America, Malaysia, Singapore, Swiss, இப்படியே உலகம் முழுக்க இருக்கிற ஐயாவுடைய பக்தர்கள், சீடர்கள் எல்லாருக்கும் இந்த பௌர்ணமி நாளில் இங்கே இருக்கிறவங்களுக்கும் சேர்த்து எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம் சொல்லியிருக்கேன். நன்றி ஆத்மா. ஐயாவோட குரு பூஜை எப்படி இருந்தது? மனசு நிறைவாக இருந்ததா? சந்தோஷமா? நம்ம சந்தோஷம் முக்கியம் இல்லை, ஐயாவோட சந்தோஷம் முக்கியம். அதுதான் நமக்கு, சரிங்களா? நம்ம ஒரு ஆறு மாசமா உங்க கூட நான் சொல்லியிருக்கிறேன், இதெல்லாம் பண்ண போகிறோம், இதெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னு. ஆனால் எதை பற்றியும் உருவமும் உங்களுக்கு மனசில் வந்திருக்காது. என்ன பண்ண போகிறாங்களோ, மாதம் மாதம் இருந்தாலும் வரான், ஏதோ ஒன்று சொல்லினே இருக்கிறான், என்ன பண்ணுவான்னு தெரியல அப்படின்னு எல்லாருக்கும் அப்படி தான் தோணும் இருக்கும். ஏன்னா பௌர்ணமி வந்து நமக்கு ஐயா செஞ்சு காட்டார். பௌர்ணமி நாளில் இப்படி இருக்கணும்பா, உபதேசம்னா இப்படி இருக்கணும்பா அப்படின்னு எல்லாத்துக்கும் நமக்கு முன்னோடி இருக்காரு. குரு பூஜை யார் சொல்லுங்க? யாருமே நமக்கு முன்னோடி இல்லை. இதுதான் நம்ம ஃபஸ்ட் டைம் வைக்கிறோம். நிறைய இடத்துல நடந்திருக்கோம். குரு பூஜைன்னு எப்படி இருக்கும்னா, முதல் வருஷம் ஒரு பூஜை பண்ணுவாங்க, அன்னதானம் அதெல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் பொறுத்து, கொஞ்சம் சில வருஷங்கள் பொறுத்து ஒருத்தர் சொல்லுவார், அப்பா குரு பூஜைக்கு நம்ம இதை சேர்த்தா நல்லா இருக்குமே, யாரோ ஒருத்தர் சொல்லுவார். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமா சேர்க்கறதுக்கே ஒரு பத்து வருஷம் ஆகிடும். ஆனால் நம்ம ஐயா அப்படியே எதை செஞ்சாலும் சிறப்பாக செய்யணுன்றது தான் ஐயாவோட நோக்கம். செஞ்சால் ஒழுங்காக செய்யுங்க, இல்லைன்னா ஓரமாக போய் உக்காருங்க, நான் பார்த்துக்கிறேன்றவர் அவர். அப்போ அப்படிப்பட்ட ஒரு மகானுக்கு நாம் சீடர்களை எப்படி செய்யணும்? ஆனால் நாம் செய்யலை. இந்த உண்மையை முதல்ல புரிஞ்சுங்க, நாம் எதையும் செய்யலை. இந்த உடம்பு அவருக்கான வாகனம். நம்ம எல்லாரையும் ஒரு வாகனமாக பயன்படுத்தி ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களால என்னெல்லாம் முடியுமோ அவ்வளோ சிறப்பாக பண்ணீங்க. இந்த டைமில் நான் திரும்ப உங்களுக்கு வணக்கம் சொல்லிடுறேன். எதுக்காகன்னா, ஒரு இடத்துல இவ்வளோ பேரும் சேர்ந்து ஒரு அமைதியாக எல்லார் மனசும் திருப்தியாக, யாருக்கும் எந்த குறையும் இல்லைப்பா, இப்போ வந்தம்பா எங்கள் ஐயா தரிசனம் நல்லா கிடச்சிது, நல்லா அன்னதானம்லாம் பண்ணாங்க, அவரோட மனசில் கொண்டு போனோம். இவ்வளோ நாள் அவரை வந்து ஃபோட்டோவில் பார்த்துருப்பாங்க, ஆனால் இனிமே அவரை ஃபோட்டோவில் பார்க்கணும்னு நினைப்பாங்கன்னா அவரோட மந்திரத்தையும் சொல்லுவாங்க. யாகத்தில் ரெண்டு பேர் திரும்ப திரும்ப வராங்க. கேட்குறேன், ஏம்மா எதுக்குமா திரும்ப திரும்ப வரீங்க, ஒரு தடவை வந்தால் போதுமே, எதுக்கு திரும்ப திரும்ப? நீங்கள் வேற சாமி, நீங்கள் பொடியை வாங்கின உடனே என்ன சொன்னீங்க, வெத்தலையில் பொடி கொடுப்பாங்க, வாங்கினோன்னு உங்களை மனசில் எது உறுத்துதோ அந்த ஒன்றை நினச்சிக்கினே வந்து யாகத்தில் போட்டுருங்க, அதுக்கப்புறம் ஐயா பார்த்து பாருன்னு சொல்லிட்டீங்க. நானும் அப்படி தான் வந்தேன். கிட்ட வர வர அந்த கவலையை மறந்துட்டு நான் இந்த மந்திரத்தை சொன்னேன் தவிர அதை மறந்துட்டேன். அவங்க சொல்லும்போது எனக்கு இன்னொரு ஞாபகம் வந்தது. ராமகிருஷ்ணர் விவேகானந்தர் கிட்ட, விவேகானந்தர் வந்து ராமகிருஷ்ணர் கிட்ட சண்டை போடுறாரு. என்ன மனுஷன், எனக்கு உன்னை நம்பி தான் நான் இருக்கிறேன், எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, எங்கள் அப்பா இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் காலமானதுக்கப்புறம் நான் என் குடும்பம் ரொம்ப ஏழ்மையில் போயிடுச்சு, ஒவ்வொரு வேலைக்கும் போராட்டமாக இருக்குது, நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, எனக்கு எதனா ஒரு வழியை பண்ணி கொடு அப்படின்றாரு. ஏன்னா நானே ஒரு பிச்சைக்காரன், நான் எங்கடா உனக்கு என்ன பண்ணுறது, எல்லாத்துக்கும் தலைவன் ஒருத்தங்கிறான், நான் வேணா அவர்கிட்ட சொல்கிறேன், நீ இப்போ உன் பிரச்சனை எது எது இருக்குதோ நீ அவர்கிட்ட போய் சொல்லு, அவர் தீர்த்து வைப்பார் அப்படின்னு. அந்த மாதிரி போகிறாரு. போய் கவலையோடு தான் போகிறாரு, நான் இதெல்லாம் தீர்த்தணும்னு போகிறாரு. ஆனால் கடவுளை காண்ட உடனே இவரோட கவலை அங்கே தெரியல, அங்கேயும் மதி மயங்குறாரு. யாரு? விவேகானந்தர். இந்த மாதிரி ரெண்டு தடவை நடக்குது. ரெண்டு தடவை நடந்தோடனே அவருக்கு ஒரு சந்தேகம், இந்த மனுஷன் ஏதோ மிஸ்மரிசம் பண்றாரு, நம்மள இல்லாத ஒன்றை வர வச்சு நம்மளை எதையுமே அதை கேட்க விடாத பண்றாரு, அது இந்த மனுஷன் தான் இதான் அவர்கிட்ட சண்டை போடுறாரு. சரி இந்த தடவை நீ தெளிவாக ஆயிக்கோ, இதுதான் கடைசி சான்ஸ் அப்படின்னு மூணாவது தடவையா இறைவனை வர வச்சு நீ பேசுறா அப்படின்றாரு. அங்கேயும் அவரால் பேச முடியல. அப்பதான் ஒரு விஷயம் புரிஞ்சுது. ராமகிருஷ்ணரே அப்பதான் ஒருத்தர் ஒன்று விஷயத்த சொல்றாரு, டேய் நீ யாரை கிருஷ்ணனாவும் யாரை ராமனாவும் பார்க்குற அதுதான்டா நான்ன்றார். ராமனாவும் கிருஷ்ணனாவும் யாரை இந்த உலகத்தில் அவதரிச்சானோ அந்த ராமகிருஷ்ணன் தான் இங்கே இருக்கிறேன் அப்படின்னு அன்னைக்கு அவர் உணர்த்தின உடனே அன்னைக்கு சரண்டர் ஆனவர் தான் யாரு? விவேகானந்தர். பிரச்சனைகளை பற்றி அங்கே பேச இடம் இல்லை. அதே சம்பவம் ஐயாவோட சமாதியில் அன்னைக்கு நடந்தது. எல்லார் நோக்கமும் எதுக்காக போகிறோம்? கோயிலுக்காக மகாணம் தரிசிக்கிறதுக்கு போகிறோம். என் பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு வடிகாலம் வராதா? விடிகாலம் வந்தால் நான் நல்லா இருப்பேனே. எவ்வளோ பெரிய தேரா வேணா இருக்கலாம், ஒரே ஒரு சி சின்ன கல் அந்த சக்கரத்தில் போய் முட்டிச்சுன்னா அந்த தேரால் அப்படி இப்படி நகரவே முடியாது. புரியுதுங்களா? அப்போ நாம என்ன பண்ணுறோன்னா தேரை தள்ளலை, அந்த கல்லை மட்டும் எடுக்கிறோம். அந்த கல்லை எடுத்தால் அதோட சக்தி தானாக போகும். அந்த விஷயம்தான் பண்ணோம். அப்போ இங்கே எல்லாரும் போகக்கூடியது ஒரே ஒரு நோக்கம்தான். அந்த ஒன்று எடுத்துட்டா மற்ற விஷயம் எல்லாம் புரிஞ்சிடும். ஐயா வந்து இங்கே ஞானத்தை சொல்லாத விதத்தில் எவ்வளோ விதமாக சொல்ல முடியுமோ, மனுஷனுக்கு எதை எப்படி சொன்னால் புரியுமோ அவ்வளோ இறங்கி சொன்னார். ஆனால் அவரோட உண்மையான நிலை அது இல்லை.
நமக்காக அவர் இறங்கினாரே தவிர அவரோட உண்மையான உயரம் வேற. அந்த உண்மையான உயரம் எதுன்னு காட்டினது தான் இந்த கொடி. சரிங்களா? அவர் நம்ம கூட வாழ்ந்ததுனால நாம என்ன நினச்சிட்டோம், நம்மள மாதிரி தானே அவரு அப்படின்னு நினச்சிக்கின்னு சில விஷயங்கள் சில விஷயம் தப்பாக நடக்குது. அப்போது ஒரு சீடராக என்ன பண்ணணும், தன்னுடைய குருநாதர் யாருன்றத இந்த உலகத்துக்கு சொல்லணும். ஒரு ராஜா சண்டை போட போறாருன்னா முதல்ல ராஜா போக மாட்டார், அவரோட கொடி தான் முதல்ல போகும். டேய் நான் வந்துட்டேன்டா அப்படின்னு. கொடின்றதே ஒரு அடையாளம், தன்னோட இருப்பிடத்தை உணர்த்ததுக்கான ஒரு அடையாளம், ஒரு மகானுக்கோட அடையாளம் தான் இந்த சிம்பல். அப்போ அவர் அந்த உயரத்தில் இருக்கிறார்ன்றதை நாம உணர்த்தணும் உலகத்துக்கு. அப்போ சீடர்கள் முதல்ல அவரோட நிலை புரிஞ்சுக்கணும். ஒரு குரு பக்தி வேணும். நீங்களாம் பார்த்துருப்பீங்க, அவர் கூடவே தான் நிறைய பேர் இருந்திருப்பாங்க, நிறைய பேர் இருந்திருப்பாங்க. ஆனால் அந்த நிறைய பேர்ல பாதி பேர் இப்போ இல்லை. காரணம் என்ன? காரணம் என்ன? அவர் சொல்லாத அந்த ஞானத்தை இந்த உலகத்துல இன்னொரு மகானாலேயோ இன்னொரு மனுஷனாலேயோ சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவ்வளோ விளக்கங்கள் கொடுத்த பிறகும் இவன் எப்படி தடம் மாறுறான் தெரியல. காரணம் என்னன்னா குரு பக்தி இல்லை. குரு பக்தி இல்லை சாமி. அவர் அப்படி பேசுவாருங்க, இப்படி பேசுவாங்க, எல்லாம் ஓகே, அவர் மேல பக்தி இல்லையே. அவர் மேல பக்தி இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்றதுக்கு ஒரே ஒரு உதாரணம் மகாபாரதத்துல கர்ணன். அவனுக்கு தெரியாத விஷயம், அவனை மாதிரி தர்மவான் உலகத்துல யாரும் இல்லை, அவனை மாதிரி வில்லால இந்த உலகத்துல யாரும் இல்லை, அர்ஜுனனால முடியாது. ஆனா ஏன் எல்லாம் காப்பாத்தல அவனை? எங்க காப்பாத்தணுமோ அங்க எது கைவிட்டது அப்படின்னா குரு கிட்ட அவன் உண்மையா இல்லை. என்ன மறைஞ்சிட்டான், மறந்துட்டான், தான் யாருன்றத குருவுக்கு சொல்லல. அட குரு கற்றுக் கொடுக்குறாரு, கற்றுக் கொடுக்காத போறாரு, அப்புறம் இருக்கட்டும், தன் வெளிப்படுத்தணும். தான் சாமி நான் நான் இவன் தான். அப்ப அங்க குரு பக்தி இல்லாத ஒரே ஒரு காரணம், அவனை விட தர்மவான் இல்லை, அவனை விட வில்லாளன் இல்லை, ஆனாலும் அவனை காப்பாற்ற வேண்டிய இடத்துல எதுவுமே அவனை காப்பாற்றல. காரணம் என்ன? குரு பக்தி இல்லை. அப்ப நாம இவ்வளவு செய்யறோம், எதுக்காக பண்றோம்னா முதல்ல குரு பக்தி வேணும். குரு பக்தி இல்லாம ஒரு விஷயத்தை மிஷின் மாதிரி பண்றதுனால பலன் இல்லை. இப்ப லேத் மிஷின்லாம் இருக்கும், டைமிங் செட் பண்ணிட்டாங்கன்னா அது அந்த வேலையை அழகா செஞ்சு முடிச்சிடும். முடிச்சிடலாம் சாமி. இப்போ நிறைய மிஷின் வந்துக்குது, டைமிங் அந்த ஃபிக்ஸிங் பண்ணி விட்டாங்கன்னா இந்த வேலையை செய்யணும்னா அது அந்த வேலையை கரெக்டாக செஞ்சுனே இருக்கும். அந்த மாதிரி பண்ணுறது பாடம் இல்லை. நாமளும் பாடம் வாங்கிட்டோம், ஐயா சொல்கிறாரு, அப்படியே செஞ்சுனே இருக்கிறோம்னா பாடம் அது கிடையாது.
ஐயாவோட உயரம் எது அப்படின்றது இங்கே பல பேருக்கு புரியலை. அவர் மிகப்பெரிய கடல், ஞான கடல். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, பாடம் நாங்களாம் பாடம் வாங்குவோம், நான் ஒரு முட்டாள். அவர் என்ன பண்ணுறாரு, இவன் ஒரு முட்டா பையன், இவனுக்கு அவரோட உயரத்துல இருந்து சொன்னால் புரியாது. அப்போ என்ன பண்ணுறாரு, தன்னிலை தாழ்த்தி வந்துக்கிறவன் சொன்னால் புரிஞ்சுக்கிற அளவு அவனுக்கு பக்குவம் இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கணும். எந்த அவர் வரும்போதே ஸ்கேன் பண்ணுறாரு, இவனோட கெப்பாசிட்டி என்ன. அந்த ஸ்கேன் பண்ண உடனே அவர் சில விஷயம் பாடத்தை சொல்ல ஆரம்பிப்பார். ஆனால் நான் வந்து முட்டாள் தானே, நான் நினச்சிப்பேன், ஓஹோ இப்போ சொன்னார் இதுதான் பாடம் போலதுன்னு நினச்சிப்பேன். ஆனால் உண்மை அந்த பாடம் இல்லை. அவரு அவருக்கு உள்ளுக்குள்ள ஆயிரம் இருக்கு, ஆனால் உனக்கு எதை கொடுத்தா புரியுன்ற அந்த அளவுக்கு இறங்கி கொடுத்துப்பான், கொடுத்துருக்காரு ஐயா. ஆனால் நான் மடையன்றதுனால நான் நினச்சிப்பேன், ஓ இதுதான் அவர்கிட்ட இருக்கிற போலதே, இது என்ன பிரமாதம் அப்படின்னு நினச்சிப்பேன். அவன் ஏன்னா நான் ஒரு முட்டாள், புரியுதுங்களா? ஐயாவோட உயரன்றது சொல்லி மாளாது, அவர் ஒரு கடல்.